அண்ணாமலை அண்ணாமலைன்னு ஒருத்தன் இருக்கான், எங்கள் அக்கா பிள்ளை. சில பிள்ளைங்களாம் பெப்பா பார்த்துருக்கீங்களா? 5 பிள்ளை, எங்கள் ஆத்தா 10 பிள்ளை பெற்றுச்சு. 10ம் 10 விதமாக இருக்குமா? அது எங்கள் அக்கா பெற்ற பிள்ளையா இருந்தாலும் அது ஒரு அராத்தல் புள்ள. தேர்தலுக்கு அப்புறம் இங்கே சொன்னார் பாரு நம்ம ஆள், தேர்தலுக்கு அப்புறம் திமுகன்னு ஒரு கட்சியே இருக்காதான். அடங்கம்மாள டேய், சொல்கிறதுக்கு ஒன்று வாய் இருக்குமாடா, சொல்லலாமா? இந்த கட்சியில் கட்சி காணாமல் போகணும்னு சொன்ன எல்லாரும் அவன் காணாமல் போய் அவன் செத்த அவன் சாவை எடுத்து அவனுக்கு சமாதி கட்டின கட்சி இந்தியாவில் ஒரு கட்சி இருக்குன்னா அது திமுகவை தவிர வேறு யாரும் இல்லை. அதுக்கு எல்லாத்துக்கும் சமாதி கட்டின ஒரு தலைவன் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். பார்லிமெண்ட் தேர்தல் வந்துச்சே, இப்போ ஒரு அக்கா இன்றைக்கி ஆந்திராவுக்கு போய் அமித்ஷாவை கூப்பிட்டு காதில் 2 அறை வச்சு அமைச்சிருக்கிறான். மரியாதையாக மூடின்னு ஒழுங்காக இருக்கணும், அங்கே இங்கேன்னு வாயை திறந்த மகளை வெட்டி பொச்சிருவேன்னு சொல்லியிருக்கான் அமித்ஷா. அவன் மூஞ்ச பார்த்தா அப்படி தான் இருக்குது. அது பார்த்து இன்றைக்கி பார்த்து எங்கள் அக்கா அந்த சுருட்ட முடியெல்லாம் நீட்டு முடியாக்கி வீ கேருக்கு போய் தலையெல்லாம் ஆக்கி ஸ்டைலாக போயிருக்குது. இதுக்கு தான் சொல்கிறது ஒரு பழமொழி இருக்கா இல்லையா? நாயை கூட்டி வச்சாலும் எங்கே போவோம்? ஆய் துண்ண போவோம். நம்ம ஊர் பொண்ணாச்சே, நம்ம இலக்கிய தென்றல் குமரி அனந்தன் பொண்ணாச்சே, 2 ஸ்டேட்டுக்கு கவர்னர் ஆத்தா, 2 ஸ்டேட்டுக்கு, பாண்டிச்சேரிக்கு தெலுங்கானாவுக்கு. அங்கேருந்து இங்கே பறக்கலாம், இங்கேருந்து அங்கே பறக்கலாம். பங்களா பார்த்தீன்னா நம்ம இங்கே பங்களா இருந்துச்சுன்னா மணலி மார்க்கெட்டில் அங்கே கேட்டு, அங்கே 50 போலீஸ் நிற்கும், இங்கே உள்ளெல்லாம் போலீஸ் நிற்கும். கிளம்புனா போலீஸ் கிளம்பிக்கும், இறங்குனா போலீஸ் இறங்கிக்கும். இவ்வளோ பெரிய பதவியை கொடுத்தா அதெல்லாம் ரிசைன் பண்ணிவிட்டு தென் சென்னையில் வந்து நின்றுச்சு. எங்கள் கேண்டிடேட் யார் தெரியுமா? தமிழச்சி தங்கப்பாண்டியன். அது தேர்தலில் சொல்லுது தமிழிசை அக்கா. அண்ணாமலை வராரு பிரச்சாரத்துக்கு. அக்காவுக்கு பிரச்சாரம் பண்ண தம்பி வரார். அது மைக்கு பிடிச்சி சொல்லுது, தம்பி வருவதற்கு முன்னால் கேட்டார், அக்கா நீ எத்தனை லட்சத்தில் வெற்றி பெறுவாய் என்று கேட்டார். நான் 1 லட்சம் என்று சொன்னேன். தம்பி ஏறிவிட்டார் ஜீப்பில், தம்பி ஏறிவிட்டார், இப்போது 2 லட்சம். இப்போ வாயில் என்ன வைக்கிறது சொல்லுமா? சொல்கிறதுக்கு பேசுறதுக்கு ஒரு நியாயம் அர்த்தம் இருக்கணும். இன்றைக்கி சொல்கிறானுங்களே, இதை எவனாவது பிஜேபியில் கேட்பானா? பொது மேடை, சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்றுக்கிறான், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனம் உக்காந்துக்குது. அதில் போய் நம்ம வணக்கம் தான் சொல்லுது. வணக்கம் சொன்ன பொம்பளையை கூப்பிட்டு உட்கார கூட இடம் கொடுக்காம நிற்க வச்சு கண்ட மேனிக்கு திட்டுறான் ஒரு பிஜேபிக்காரன். இந்த கட்சி பொம்பளைக்கு மதிப்பு கொடுமா, நாங்கள் பொம்பளையை அவமானம் பண்ணுற கட்சியாம். இது எந்த ஊரில் போய் சொல்கிறது?
நியாயமா? அது சொல்லுது. இன்னொரு 2 நாளைக்கு முன்னாடி 40 ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்? 40ம் காது அருந்த ஊசி. இப்போ நல்லா 40ம் காது, நீ டாக்டர் தானே படிச்சிருக்குது, அது காது இல்லாத ஊசியில் தானே ஊசி போட முடியும். காது இருந்தால் அதில் மருந்து ஏற்ற முடியுமா? அது கூட தெரியல, இது டாக்டர் படிச்சிருக்குது. 40 ஜெயிச்சுன்னா புண்ணியன்னு கேட்டிங்கல்ல, பார்லிமெண்ட்டில் ஜெயிச்சு வந்தார்ல நரேந்திர Modi. எங்கள் தாத்தா அம்பேத்கர் இருக்கார்ல, அம்பேத்கர் தொட்டா தீட்டு பார்த்தா பாவம்னாங்களே, அந்த தாத்தா எழுதினார்ல அரசியல் சாசன புத்தகம், அதை தூக்கி தலை மேலே வச்சு முத்தம் கொடுத்தான் பார். அது தாண்டா இந்த 40 பேர் செஞ்ச சாதனை. அரசியல் சட்டத்தை மாற்றுவேன்னவனை, அரசியல் சட்டத்தை திருத்துவேன்னு சொன்னவனை, அரசியல் சட்ட புத்தகத்தை தூக்கி தலைமேல் வைத்து அதற்கு முத்தமிட வைத்தோமே, இதுதான் இந்த 40 திமுக எம்பி கூட்டணி எம்பி செய்த சாதனை. இனிமே நீ வாலாட்டுவியா? Modi கா பரிவார், Modi கா கேரண்டி. இப்போ நீ Modi கான்னா சந்திரபாபு நாயுடு ஒரு வாழைப்பழத்தை வைப்பான் வாயில். இன்னொரு வாட்டி திறந்தினா அவன் வடநாட்டில் என்ன ஐட்டம் சிறப்பாக இருக்குதோ நிதிஷ்குமார் ஒன்று தந்து வைப்பான். இன்னும் நீ திறந்தேன்னு வச்சுக்க, அவன் அந்த பவன் கல்யாணம் அவன். அதுக்கப்புறம் இன்னொருத்தங்கிறான் அங்கே மகாராஷ்டிராவில், தம்பி 2-3 தான் சொல்லிட்டு போனான். அவன் துரோகத்துக்கு மொத்த உருவம் ஏக்நாத் சிண்டேவா அவன். அப்புறம் அஜித் பவார், ராம்விலாஸ் பஸ்வான் ஒரு பிள்ளையை பெற்று போட்டு போய்க்கிறான் அவன். அவன்லாம் எடுத்து லைனாக வச்சான்னு வச்சுக்கா, Modi வாய் கிழிஞ்சிரும். இனிமேல் Modi கா பரிவார், Modi கா கேரண்டி, அதெல்லாம் பொத்திட்டு வாழை சுருட்டிட்டு இருக்கணும். அக்னிபாத் திட்டம் வந்துதா இல்லையா சாமி? அக்னிபாத் திட்டம் நம்ம சொன்னோம்ல. யோ, ஒரு நாட்டிலம்மா நம்ம வீட்டில் யாருன்னா இராணுவத்துக்கு போயிருந்தால் அந்த கஷ்டம் தெரியும். ஒரு பையன் அவனை இராணுவத்துக்கு ஏன் அனுப்புகிறான் தெரியுமா? அந்த புள்ள செத்தே போனாலும் பரவாயில்ல, அந்த புள்ள செத்தே போனாலும் பரவாயில்ல, அது இராணுவத்துக்கு போய் செத்து போச்சுன்னா பணம் வரும், அதில் ஒரு வேலை வரும், அதை குடும்பத்தை காப்பாற்றலாம்னு சொல்கிறது தான் இராணுவம். உயிர் போனாலும் பரவாயில்லன்னு தானே போகிறான். அதுக்கு போனால் இவன் என்ன பண்ணான், அந்த 10 வருஷத்தில் 4 வருஷம்தான் அக்ரிமெண்ட்டான். இப்போ நம்ம பெருக்கிற வேலைக்கெல்லாம் போகிறோம்ல, அந்த குப்பைன்றதெல்லாம் வரான் பார் வண்டி தள்ளிக்கின்னு, வேலை ஓடனா வச்சுக்கோ, ஓனான்னா தேய்ச்சிடுவான். அது மாதிரி இராணுவத்துக்கு 4 வருஷம்தான் கேரண்டி, பென்ஷன் கிடையாது அப்படின்னு சொன்னான். மொதல் நாளே ஜெயிச்சு பதவி கூட ஏற்றுக்கல நரேந்திர Modi. நிதிஷ்குமார் இருக்கார்ல பீகாரில், அவர் சொல்லிட்டார், அந்த அக்னிபாத் திட்டத்தை மறுபரிசீலனை பண்ணு.
பொது சிவில் சட்டம் பண்ண முடியாது. ராமரை அவங்க அடிச்சிட்டார். ராமரை இவங்க தூக்குனானுங்க. ராமரை கூப்பிட்டு கணத்திலே வச்சார். ராஸ்கல், ஓட்டு கேட்க என் பேராக கிடைக்குது, நீ ராமர் கோயில் இருக்கிற ஊர்லேயே தோற்று போயிட்டானுங்க. இப்போ என்ன கதை? வாழை வாழை அப்புறம் சுருட்டி சுருக்கு பைக்குது பார், அது உள்ளே போட்டுன்னு பொத்தின்னு உக்காந்தா 5 வருஷம் இருக்கலாம். இல்லை பட்டேர்னு கன்னத்தில் அடிச்சுட்டு எங்கள் அண்ணன் தளபதி யாரை கை காட்டுறாரோ அவன் தான் இந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர். இந்த நிலைமையை உருவாக்கி கொடுத்தது யார்? இந்தியாவுக்கே வழிகாட்டினது யார்? எல்லா ஸ்டேட்லேயும் தேர்தல் நடந்தது, எல்லாத்துலேயும் ஒருத்தர் 2 பேர் ஜெயிச்சிருக்கான். இங்கே வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி வீசக்கூடிய சக்தி என் தலைவன் தளபதியை தவிர வேறு எவனுக்கும் இல்லை. 40 சீட்டு. அந்த கூட்டணி கட்சிக்காரெல்லாம் பாரு, இப்போ எவனா பார்க்குறீங்களா ரோட்டில்? பார்க்கலையா? பார்த்தா கூப்பிட்டு கேளுங்க. அந்த ராம்தாஸ் கட்சி ஒன்று இருக்கும். அவர் கட்சி ஆரம்பித்த உடனே, நானோ என் குடும்பமோ வந்தால், எனக்கு பின்னால் என் குடும்பம் அரசியலுக்கு வந்தால் என்னை முச்சந்தியில் கட்டி வைத்து சவுக்கால் அடியுங்கள் சொன்னாரா இல்லையா? அடுத்தவொடனே டைரெக்டாக பிள்ளைய மந்திரி ஆக்கிட்டார். அந்த பாவம் அந்த கிருஷ்ணசாமி நாயக்கர் இருக்கிறார்ல, அவர் பொண்ணை பெற்று அதை டாக்டரை படிக்க வச்சு இந்த ராம்தாஸ் பிள்ளைக்கு பொண்ணை கொடுத்து ஒழுங்காக குடும்பம் நடத்துகிறான்னா அந்த பொண்ணை ரோட்டில் விட்டு தேர்தலில் நிற்க வச்சு அலைஞ்சி ரோடு ரோடாக சுற்றி அந்த பொண்ணு தோற்று போச்சா? இப்போ போய் கேளேன். இன்றைக்கி சாயந்தரம் டிவியில் சொல்கிறார், சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, நீ எவனோட சேர்ந்தியோ அங்கே போய் சப்பு, எங்களை கேட்காத, எங்க கூட நான் சேர்ந்த, நாங்கள் சொன்னோம்ல உன்னை எம்பி ஆக்குனது யாரு? அவன் நல்லவனோ கெட்டவனோ பல்லு பழனிசாமி இல்லையா? யார் பெற்ற புள்ளையோ நல்லா இருக்கட்டும் உன்னை கொஞ்ச நாளைக்கு. சும்மா சுற்றிங்க அந்த கூப்பிட்டு எம்பி ஆகுனாங்க. சும்மா கிடந்த கட்சிக்கு 5 எம்எல்ஏ வாங்கி கொடுத்தாங்க. ஒரே ராத்திரியா அப்போ ஏடிஎம்கேன்றான், புள்ள பிஜேபின்றான். என்னடா நியாயம்? எம்பி தேர்தலுக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடி ராமதாஸை கேட்குறாங்க, நீங்கள் யாரோட கூட்டணிக்கு போவீங்க? பிஜேபியோட போவீங்களா? பிஜேபியா? பிஜேபிக்கு எவ்வளோ மார்க்கு கொடுப்பீங்க? சைபருக்கு கீழே மார்க் இல்லை, இருந்தால் கொடுப்பேன். சரி, நீங்கள் யாரோட போவீங்க? காங்கிரஸோட போகலாம், அதை பற்றி யோசிக்கலாம் சொன்னாரா இல்லையாம்மா? இப்படி சொன்ன வாய் 4 நாளில் போய் Modi போய் பல்ல காட்டி நிற்கிறீங்களே, அவன் என்ன தாண்டா கொடுத்தான்? அப்படி போனீங்கல்ல, சீட்டு வாங்கினீங்கல்ல, தோற்று போனீங்க, பொத்திங்கன்னு எங்களை வா, தலைமைச் செயலகத்துக்கு வா, எங்கள் முதலமைச்சரை பாரு, உன் கோரிக்கை என்ன கொடு. பத்திரிக்கை உட்காந்து பேசுறது என்ன ரைட்ஸ் இருக்குது உங்களுக்கு? ஏதாவது உருப்படுவீங்களா? அவன் இன்னொரு மூப்பனார் ஒரு புள்ள உதவாத புள்ளையை பெற்று போட்டு போயிருக்காரு, அந்த ஜிகே வாசன். அவன் இதெல்லாம் கூட்டணியாடா? இனி 71 மந்திரி டெல்லியில் பிஜேபி சர்க்காரில் 71 மந்திரி இருக்கான். அதில் 28 பேர் திருடன் தெரியுமா உங்களுக்கு? 28 பேர் திருடம்மா. என்ன கேஸ் தெரியுமா உங்களுக்கு? 307 பொம்பளை கேஸு. 71 மந்திரியில் 28 பேர் திருடன். இப்போ நான் பேசினுக்கிறேன், இத்தனை என் போலீஸ் தம்பிங்க, அவனெல்லாம் தூக்கி உள்ளே போடணுமா வேணாவா? ஜெயிலில் இருக்க வேண்டியவெல்லாம் மந்திரி சபையில் ஆக்கி வச்சுருக்கிறான் Modi. 28 திட்டு பசங்க, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பொம்பளை ரேப்பு, இந்த கேஸு 28 பேர் இருக்கான். இதெல்லாம் தடுத்து நிறுத்த தான் நாங்கள் ஓட்டு கேட்டோம், நாங்கள் போட்டோம். இதுக்கெல்லாம் உருவாக்கத்தான் எங்கள் அண்ணன் தளபதி இந்த கட்சியை கட்டி காப்பாற்ற எங்கள் தாத்தா கலைஞர் வழிநடத்தி விட்டு சென்று போனார். ஒரு தேர்தலா ரெண்டு தேர்தலா? சந்தித்த 5 தேர்தல்களிலும் அடுக்கடுக்கான வெற்றியை ஒரு தலைவன் பெற்றான் என்று சொன்னால் அது எங்கள் அண்ணன் தளபதியை தவிர வேறு எவனும் இல்லை.